இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, இதை நீங்கள் தனித்து நின்று ஒரு சீட்டாவது ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசணும். ஏன்னா இது வரைக்கும் சரித்திரத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கூட நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டணி வச்சு தான் நீங்கள் இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கீங்களே தவிர கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஒரு தடவை கூட ஜெயித்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் திமுகவை தொட்டுப்பார் சிண்டிப்பார்ன்ற வீரவசனம் பேசுறதெல்லாம் வெட்கக்கேடான செயல். அதை விட முக்கியமாக பெரியாரை விட்டு வெளியே வந்த அண்ணா அவர்கள் ராபின்சன் பூங்காவில் ஐந்து பேர் கொண்ட குழு திமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பித்தது. அந்த அஞ்சு பேர் கொண்ட குழுவில் உங்கள் தந்தை மு கருணாநிதி கிடையாது. அப்படி இருந்தும் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கட்சியையும் ஆட்சியையும் கபலீகரம் செய்து திருட்டுத்தனமாக உள்ளே வந்தவர் தான் உங்கள் தந்தை. அதை விட முக்கியமானது, உங்கள் தந்தைக்கு இருக்கும் அறிவாற்றல் கூட உங்களுக்கு கிடையாது. அப்படி இருந்தும் உங்கள் தந்தை உங்களை கடைசி வரைக்குமே முதலமைச்சர் ஆக்க விடவில்லை. தனது இறக்கும் தருவாயில் கூட அவர் முதலமைச்சராகத்தான் இருந்தாரே தவிர உங்களை முதலமைச்சராக்கல. ஏன்னா உங்கள் மேலே அவருக்கு நம்பிக்கையே கிடையாது. அதனால் அவர் உங்களை முதலமைச்சராகல. அவர் இறந்த பிறகு தான் நீங்கள் முதலமைச்சரானீங்க. இது ஒன்று போதாதா? உங்கள் மேலே உங்கள் தந்தை எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காருன்னு அதையே தான் இப்போது நீங்களும் செய்றீங்க. ஏன் உங்கள் பையனுக்கு முதலமைச்சர் கொடுக்காம துணை முதலமைச்சர் கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் பையன் மீது நம்பிக்கை கிடையாது. ஏன்னாக்கா திமுகவை அழிக்கப் போகும் ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அது உங்கள் மகனுக்குத்தான் பொருந்தும், அது சால பொருந்தும். ஏன்னு கேட்டாக்கா உங்கள் மகனால் மட்டுமே திமுக அழியப் போகிறது. வேறு யாரும் வெளிநபர்லாம் வர தேவையில்லை. வெளிநபர் வந்து உங்கள் கட்சியை அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை திமுகவால் ஆட்சி கட்டில் ஏற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ நீங்கள் பேசலாமா அந்த வசனத்தெல்லாம்? இன்றைக்கி எம்ஜிஆர் இல்லைங்கிறதுக்காக இன்றைக்கி மு க ஸ்டாலின் இப்படி உளறி கொட்டுவதனால திமுக ஒன்றும் பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக கருத முடியாது. அதே போல் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை கூட கடந்த பத்து வருஷம் அதிமுக ஆட்சியாக இருந்துச்சே தவிர ஒட்டுமொத்த இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, மண்ணை கவ்வியது திமுக. எனவே திமுக என்ற ஒரு கட்சி மண்ணை கவ்வியது தான் அதிகமே தவிர வெற்றி வாகை சூடியது குறைவு. எனவே திமுகவை தொட முடியாது, கழட்ட முடியாது அப்படிலாம் சொல்லாதீங்க. இன்றைக்கி நிறைய இன்றைக்கி annamalai என்ற ஒரு மாபெரும் மனிதர் திமுகவுடைய செங்கல் ஒவ்வொன்றா இன்றைக்கி உருவ ஆரம்பிச்சிட்டார். இன்னும் அறுபது மா அறுபது நாட்குள்ள உங்களுடைய இளவரசராக இருக்கக்கூடிய மாமன்னர், கரூரின் மாமன்னர் விரைவில் சிறை சிறைக்கு போக போகிறாரு. ஜெயிலில் வந்து கம்பி எண்ண போகிறாரு. இது நடக்க போகுது. அதே போல் அடுத்த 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 அமைச்சர்களுக்கும் கம்பி எண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. எப்படி annamalai அவர்கள் சொன்னாரோ ஒவ்வொரு செங்கல்லாக உருவி உருவி எடுக்கப்படும்னு, ஒட்டுமொத்த செங்கலும் உருவி எடுத்த பிறகு மு க ஸ்டாலின் என்ற கட்டிடம் இடிந்து விழும், திமுக என்ற கட்டிடம் விழுந்து விழும். அதற்கு நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. கூடிய சீக்கிரத்தில் இது நடக்கும். annamalai சொன்னது நடக்கும். அண்ணா அவர்களால் ஆரம்பித்த கட்சி Annamalaiயால் அழிய போகிறது. அதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே இந்த வீரவசனத்தெல்லாம் நீங்கள் தனித்து நின்றுட்டு சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு எலெக்ஷனில் தனித்து நின்று திமுக என்ற ஒரு கட்சி தனித்து நின்று ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சு காட்டுங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.